Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் 7ஆம் தேதி 2025. இப்பொழுது இன்றைய தினராசி பலனில் பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 24ஆம் நாள் புதன்கிழமை. இன்று வாசவி ஜெயந்தி நாள். இன்று மதியம் 2:03 வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ளது. இன்று இரவு 9:26 வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 5:53 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ளது. இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான தினராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். வீட்டிலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. அரசு ஊழியர்கள் அல்லது அரசாங்க ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப், அரசு வேலைக்கு ட்ரை பண்ணும் சில பேருக்கு அது சம்மந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏஜெண்ட்டாக இருப்பவர்கள், புரோக்கராக, மீடியேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. பணவரவு உண்டு. மாணவர்களுக்கு சுறுசுறுப்பான நாள். பெண்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷபராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமையாக நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை பேச்சை கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
கலைஞர்கள், சினிமா சின்னத்திரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரவேண்டிய பாக்கிகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி என்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய அலுவலகத்தில் பணிபுரியும் கலீக்ஸ், சக ஊழியர்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். தம்பதிகள் சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஊரை போய் பார்க்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற இதில் ரொம்ப பிளான் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக நடக்கும். மாணவர்களுக்கு ஏற்றம் உண்டு. பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்க வாய்ப்பு கிடைக்கும் நாள். கிடைக்கிற வாய்ப்பை கப்புன்னு பிடிச்சிக்குங்க. அது சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், கிடைக்கிறதே பெரிய விஷயம். மாணவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். பெண்களுக்கு சுறுசுறுப்பான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவங்க, மெடிக்கல் லேபரேட்டரி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். வயதான பெரியவர்கள், முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்மராசி என்பர்களே, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். குறிப்பாக ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, doctor, surgeon, health worker, nurse, அதே மாதிரி மெடிக்கல் லேபரேட்டரியில் வேலை செய்கிறவங்க, லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஈவன் ஃபார்மசிஸ்டாக, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக, ரெப்ஸாக இருப்பவர்களுக்கு கூட நல்ல ஒரு நாளாக இருக்கும். மாணவர்கள் அதிக அக்கறை காட்டணும் படிப்பில், கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். ரிசர்ச் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்கள், PhD இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சிலருக்கு ஸ்காலர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக கிடைக்கும். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான நாள். அதே மாதிரி காதலர்கள், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கன்னிராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். வேலை விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். வேலையில் இருந்த நெருக்கடி குறையும். உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்தவங்க ஒன்று வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறிடுவாங்க, இல்லை மாற்றப்படுவார்கள், இல்லை வேலையை விட்டு போகிறேங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படும். ஜுவல்லரி பிஸ்னஸ் செய்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஆட்டோமொபைல் இன்ஜினியராக அல்லது ஆட்டோமொபைல் துறையில் பணியாற்றுபவர்கள், கெமிக்கல் இன்ஜினியராக அல்லது கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அது சம்பந்தமான டிஸ்கஷன் அல்லது பேச்சுவார்த்தை நல்லபடியாக நடக்கும். இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி என்பர்களே, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாள். உங்களுக்கு எல்லா கிரகங்களும் இப்போ கோச்சார் ரீதியாக ரொம்ப அனுகூலமாக பாசிட்டிவாக இருக்குது. நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற காலம், பயன்படுத்திக்கங்க. தசா தசா புத்தியும் நல்லா இருந்ததுன்னா எங்கேயோ சூப்பராக போயிடுவீங்க. வீடு வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, கார் வாங்கணுமா, எல்லாத்துக்குமே இப்போ அனுகூலமாக இருக்குது. ஆனால் கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருக்காங்கிறத மட்டும் பாருங்கள். அதுக்கு உங்களுடைய தசா தசா புத்தி முக்கியம். கல்யாணம், திருமணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை சிலருக்கு மாறும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு மாணவர்களுக்கெல்லாம் கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
விருச்சிக ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. டென்ஷனை குறையுங்க. சிலருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். ஒரு விஷயத்துக்காக 4 தடவை அலையிற மாதிரி இருக்கும். சாப்பாடு உணவு விஷயத்தில் கவனம் தேவை. சிலருக்கு ஃபுட் அலர்ஜி வருவதற்கு வாய்ப்புள்ளது. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். ப்ரொஃபஷன்னு பார்த்தோம்னா ஹெச்ஆராக, அட்மினாக இருப்பவர்கள், ஜாப் ரெக்ரூட்டராக இருப்பவர்கள், ஜாப் ஏஜென்சி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெரியவர்கள் வீட்டில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் கூடும் நாள். சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. லக்ஸரி ஐட்டம்ஸ் வாங்கும்பொழுது பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. அது மொபைல் ஃபோனாக இருக்கலாம். மொபைல் ஃபோன் இன்றைக்கி லக்ஸரி ஐட்டம் சொல்ல முடியாது. மேபி காஸ்ட்லியான மொபைல் வாங்குறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பட்ஜெட்டுக்குள்ளே வாங்குங்க. மாணவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். படிப்பிலே கல்வியிலே கவனம் தேவை. பெண்களுக்கு வீட்டில் சில பிரச்சனைகள் வரும், கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க, காதலர்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட ஷாப் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மகர ராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். அவசரம் காட்டாதீங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். பிள்ளைகள் அவருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் தேவை. ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஆசிரியர்கள், டீச்சராக இருப்பவர்கள், பிரின்சிபலாக, டீனாக, ஹெச்ஓடியாக, ப்ரொஃபஸராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நண்பர்கள் விஷயத்திலே கவனமாக இருக்கணும். அவர்களால் சில பிரச்சனைகள், விரயங்கள், செலவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையருடன் மோதல் போக்கு வேண்டாம். சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக இல்லைனாலும் நம்ம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை, சுச்சுவேஷன் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
கும்பராசி அன்பர்களே, பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய நாள். வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. உங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. வெளிநாட்டிலே மரீன் இன்ஜினியராக வேலை செய்பவர்கள், ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு வண்டி வாகனங்களால் திடீர் செலவுகள் வந்து போகும். விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீனராசி அன்பர்களே, நினைத்ததை முடிக்கின்ற நாள். சில விஷயங்கள்ல நீங்கள் செயல் முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது சக்ஸஸ் ஆகாமல் இருக்கும். அது இப்போ நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத செலவு வந்து சேரும். நண்பர்களுடன் சில மனக்கவலை, மன உளைச்சல் வந்து சேரும். அரசியல்வாதிகள், பொது வாழ்வில் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டிய நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். செகண்ட் மேரேஜ் அல்ல தேர்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. ஓகே.